வணக்கம். இன்று நம்ம ஊர் நாயகன் நிகழ்ச்சியில் ஆன்மீகமான ஒரு விஷயத்தை எடுத்து பேச இருக்கிறோம்.
வணக்கம். ஸ்ரீ Lakshmi வராகசாமி நமோ நமக. மயூர் டிவி நேயர்கள் அனைவருக்கும், மயூர் டிவி அவர்களுக்கும், திருநெல்வேலி மக்கள் மட்டுமல்லாமல் தமிழர்கள் அனைவருக்கும், தமிழர்கள் எங்கெல்லாம் பிரசித்து வாழ்கிறார்களோ அனைவருக்கும் Lakshmi வராகருடைய அனுக்கிரகமும் ஆசையும் முழுமையாக கிடைக்க Lakshmi வராகசாமி நமோ நமக.
நாம் வாரந்தோறும் நம்ம ஊர் நாயகன் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்கள் நாம் படம் பிடித்து அவரது வாழ்க்கை வரலாறு, அவர்களது நிகழ்காலம், எதிர்காலம், அவர்களுடைய வெற்றிக்கான என்னென்ன காரணம் என்று நாம் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஒரு வித்தியாசமாக தொழில் முனைவோர் எல்லாம் நிறைய எடுத்திருக்கிறோம், சமூக சேவர்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக ஒரு ஆன்மீகவாதியை, அதுவும் திருநெல்வேலி Ramayanpatti யில் இருக்கும் ஸ்ரீ Lakshmi varahar ஆலயம் திரு முருகன் திரு முருகன் என்ன பண்ணுறாங்க, இந்த Lakshmi varahar ஆலயம் எவ்வாறு அவர்கள் கட்டினார்கள், அவர்கள் எந்த ஊரில் பிறந்தார்கள், எந்த ஊரில் வளர்ந்தார்கள், இந்த ஆலயம் கட்டுவதற்கான முயற்சி அல்லது ஒரு தீர்மானம் அவர்களுக்கு எப்படி வந்தது? இந்த ஆலயம் கட்டுவதற்கு முன்பாக அவர்கள் இந்த ஒரு ஏதோ ஒரு தொழில் செய்திருப்பார்கள், அவர்கள் சொல்ல இருக்கிறார்கள். அந்த தொழில் செய்யும்போது இந்த ஆன்மீகத்தில் எந்த மாதிரி ஒரு நாட்டம் வந்து இந்த துறைக்கு வந்தார்கள். ஸோ நாம் ஒரு ஆன்மீகவாதியை அவர்களது வாழ்க்கை வரலாறும் அவர்களால் ஏற்பட்ட அனுபவங்களும் அவர்களை சந்தித்த பின் வந்த மக்கள் பெற்ற பயன்களை பற்றும் நாம் அன்னைக்கு வந்து பார்க்க இருக்கிறோம். வணக்கம். வணக்கம் சாமி.
வணக்கம்.
Lakshmi varahar ஆலயம் திரு முருகன் இந்த கோயிலை கட்டி பராமரித்து வருகிறார். அவர் எந்த ஊரில் பிறந்தார் என்ற ஒரு கேள்வியோடு நாம் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம். வணக்கம் சாமி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் உங்களில் பார்த்துருக்கோம். மயூரி தொலைக்காட்சியில் நிறைய நிகழ்ச்சி நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
கண்டிப்பாக
அந்த வகையில் உங்களுக்கும் மயூரி தொலைக்காட்சிக்கும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் ஒரு அனுபவம் இருக்கிறது. நிறைய நேரம் உங்களை சந்தித்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை பேட்டி எடுத்து இதை மயூரி டிவி வாயிலாக நாங்கள் வந்து வெளிக்கொணர வேண்டும் என்று நினைத்தோம். இப்போதுதான் அதற்குண்டான வாய்ப்பு வந்தது.
கண்டிப்பாக.
சாமி, உங்களது பூர்வீகம் எங்கே?
என்னுடைய பூர்வீகம் வந்து தென்காசி. தென்காசி நான் பிறந்து படித்தது எல்லாமே தென்காசி டிப்போ அருகில் உள்ள ஆரம்ப பாடசாலை பள்ளியில் கல்வியெல்லாம் பயின்றேன். நான் வந்து அங்கே ஒரு பன்னிரெண்டு வயசுலேயே தென்காசியிலேருந்து திருநெல்வேலிக்கு கால்நடையாகவே என்னுடைய அறியாமையில் ஏதோ நம் நல்லா வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தென்காசியிலேருந்து திருநெல்வேலிக்கு எனது சகோதரி அக்காள் தச்சநல்லூரில் திருமணம் முடித்து வச்சதுனால் நான் அக்கா வீட்டிலேருந்து வளர்ந்து இங்கே வந்து தொழில் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அம்மாக்கிட்டேயும் எனக்கு என்னுடைய சகோதரர் அண்ணன்கிட்டையும் சொல்லாமல் திருநெல்வேலிக்கு வந்து திருநெல்வேலி அருகில் உள்ள தச்சநல்லூருக்கு வந்து அத்தான் வந்து பாத்திர தொழில் பார்த்தாங்க. அந்த பாத்திர தொழில் பகிர்ந்து நிறையா தொழில் படித்து நானே என்னுடைய அனுபவ தொழில் படித்து சொந்தமாக பற்றையெல்லாம் வைத்து மிகப்பெரிய ஒரு அக்கா பார்த்து நல்ல திருமணம் முடிக்கிற வரைக்கும் அக்கா அத்தானுடைய அருகாமையிலே மிக அவங்களுடைய அரவணைப்பிலேயே நான் வளர்ந்து மிக ஒரு அற்புதமான காரியங்கள் கிடைச்சிது.
ஆக தாய்க்கு பின் தனது இரண்டாவது தங்க தாயான சகோதரி வீட்டில் நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்கள்.
ஆமாம்,
இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம ஒரு அக்கா வீட்டில் வளர்ந்த ஒரு சகோதரன் வந்து எப்படி இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, சமுதாயத்தில் வந்து ரொம்ப பாசமுள்ள ஒரு மகனாக தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக.
அப்படி ஒரு தொழில் பற்ற தொழில் நீங்கள் சொன்னீங்க. அந்த பற்ற தொழில் பண்ணிய நீங்கள் வந்து ஒரு ஆன்மீகம் வந்தது எந்த மாதிரி நிகழ்வுகளில் நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியாக மாறுகிறீர்கள்?
நான்
ஏனென்றால் நீங்கள் கல்வி எதுவரை படித்திருந்தீர்கள்?
ஐந்து வரை, ஐந்தாம் வகுப்பு வரை.
ஐந்தாம் வரை படித்த நீங்கள் வந்து ஒரு நம்ம சின்ன வயசில் கூட திரைப்படங்களில் பார்த்துருப்போம், படிக்காத மகாகவி காளிதாஸ் வந்து க படிக்காத காளிதாஸ் மகாகவியானான் என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஐந்தாவது வரை படித்த நீங்கள் வந்து இந்த மாதிரி உலகம் போற்றும் வகையில் ஒரு ஆன்மீகவாதியாக மாறியது, அதற்குண்டான சூழ்நிலை எப்படி உங்களுக்கு வந்தது?
அதுக்கு காரணம் வந்து நான் அக்கா வீட்டில் வந்து வளரும்போது இங்கே பன்னிரெண்டு வயசில் வந்தேன். பதிமூணு வயசுலேருந்து நம்ம திருநெல்வேலி குறுக்குத்துறை சுப்பிரமணியர் ஆலயத்துக்கு வந்து இன்று வரை, அதாவது பதிமூணு வயசுலேருந்து இன்றைக்கி எனக்கு வயசு ஐம்பத்தி எட்டு ஆகுது. இது வரைக்கும் கடைசி வழி ஒவ்வொரு கடைசி வழியும் அந்த குறுக்குத்துறை சுப்பிரமணியர் வணங்கிய அருளால், அவரால் எனக்கு கிடைத்த ஞான சக்தியால் எனக்கு இந்த ஆன்மீகம் தொடர்பு கிடைத்தது. அந்த ஆன்மீகத்தை நான் சிறுக சிறுக பதினேழு வயசில், அதாவது நான் இருக்கக்கூடிய அந்த இன்று இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி கல்யாண மண்டபம், அதாவது அந்த தெருக்கு பேர் மாடான் கோவில் தெருன்னு சொல்லுவாங்க. அப்போவே பதினேழு வயசுலேயே யாராவது ஒருத்தர் கிழக்க போனால் போகாதீங்கன்னு சொல்லுவேன். என்னை மீறி போனால் கீழே விழுந்து எழுந்திரிச்சிருவாங்க. அப்போவே எனக்கு வந்து அந்த சொல் பலிதக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது.
இந்த நிகழ்வுகள் இருக்கும்போது நீங்கள் வந்து நாம் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது நீங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாக நாம் கலந்துரையாடும் போது நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க. ஒரு Jothidam பார்க்க போனீங்க அப்படிங்கிற ஒரு இது சொன்னீங்க. உங்களை வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்க மாட்டேன் என்று சொன்னார்கள்.
கண்டிப்பாக.
அப்புறம் வந்து உங்களை வந்து இரண்டு மூன்று நாட்கள் அலைய விட்டார்கள். நீ உனக்கு ஜாதகமே பார்க்க மாட்டேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னீர்கள். அது என்ன காரணம்?
அதுக்கு
அதுக்கு அப்புறம் உங்களது அனுபவம் எப்படி இருந்தது?
அதாவது அதுக்கு காரணம் வந்து எனது மகன், இளைய மகன், இரண்டாவது மகனுக்கு வந்து உடல்நலம் அதிகமாக உடல் ரீதியான பாதிப்பு ஏற்பட்டது. என்னுடைய உற்ற நண்பர் பேராட்சி அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் தச்சநல்லூரில் இருக்கிறார். அவர் அவர்கிட்ட நான் என்னுடைய பையனுக்கு உடல்நிலை பாதிப்பு இருப்பதனால் சொன்னதனால் ஜெயின் கிராமத்தில் உள்ள நவசக்தி ஜோதிடர்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு ஜோதிடர் இருந்தார். அவரை போய் நீ நேரில் சந்தி, இதுக்கு விளக்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஜோதிடரை நான் கண்டிப்பாக திங்கட்கிழமை என்று சந்திக்க போயிருந்தேன். சந்திக்க அப்புறம் அவங்க வந்து எனக்கு ஒரு பத்து இருபது பேர் இருந்தாங்க. நானும் வரிசையில் இருபது பேரோடு இருபத்தோரு ஆளாக இருந்தேன். பக்கத்தில் போனோடனே அவங்க நான் உனக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க சொல்லும்போது நான் கொஞ்சம் தர்க்கம் பண்ணேன். அதாவது அப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க, ஜாதகத்தை பார்த்து சொல்லியிருந்தால் நான் ஏற்றிருப்பேன், ஜாதகத்தை உழைக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னதுனால அப்போ எனக்கு ஏதாவது இதுக்கு ப பதில் சொன்னால் தான் அடுத்த உள்ளவங்களை பார்க்க வைப்போன்னு அவங்கள்ட்ட கொஞ்சம் தர்க்கம் பண்ணேன். அப்போ பக்கத்தில் இருக்க பார்க்க வந்த அனைவரும் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், அப்போ அதுக்கு காரணம் சொல்லுங்கன்னு சொல்கிறப்போ அவர் மிக அற்புதமாக சொன்னாங்க, நீங்கள் இன்றைக்கி போயிட்டு வேலைக்கிழமை வாங்க, வேலைக்கிழமை வந்தால் வரும்பொழுது கண்டிப்பாக வெத்தலை பாக்கு பழம் கம்யூனிட்டி சாம்பிராணி எல்லாம் வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பார்ப்போன்னு சொன்னாங்க. அதுபோல் மூணு நாள் நான் பொறுத்து மிக பொறுமையாக இருந்தேன். வியாழக்கிழமை மணிக்கு அவர் சொன்னது போல் கம்யூனிட்டர் சாம்பிராணி வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தேன். ஆனால் அவங்க வீட்டில் நான் போகும்போது ஒரு அட்டையில் இன்று விடுமுறை அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருந்தாங்க அந்த பெரியவர். நான் உடனே ஐயோ பாவம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்கிட்டு வந்த பொருள் அவருக்குன்னு வாங்கிட்டு வந்தோம், நம்ம ஏன் வீட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி நான் அவங்க வீட்டுக்குள்ளே தைரியமாக போனேன். ஆனால் அவங்க உள்ளுக்கு விநாயகருக்கு வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஏன் வெளியே லீவும் போட்டு உள்ளே கோலம் போட்டுட்டீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது எல்லாம் உன்னுடைய இம்சை தாங்க முடியாமன்னு. அப்போ நான் உடனே சொன்னேன், அப்படிலாம் நீங்கள் நினைக்காங்க, நான் அவ்வளோ தூரம் மோசமான ஆள் இல்லை, நீங்கள் உங்கள் தொழிலை பாருங்கன்னு சொல்லி நானே அந்த அட்டையை பிச்சு தூர போட்டுட்டு போயிட்டேன். திரும்பியும் வரக்காட்டியும் ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க. வரும்பொழுது எல்லோரும் சத்தம் போட்டு இல்லை அவர் பாருங்கள் ஏன் அப்படின்னு கேட்கப்போ, இல்லை அவருக்கு பார்க்க முடியாது, அவரே ஆயிரம் பேருக்கு என்ன மாதிரி சொல்லக்கூடிய ஒரு பவர் உள்ளவர் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொன்னாங்க. சொல்லப்போ அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது திருவிளக்கு சீட்டு போடணும்னு சொல்லும்போது, அதான் மடப்புற பத்திரகாளி, சோட்டானிக்கரை பகவதி அம்மன், திருச்சி தில்லைக்காளி, இந்த மூணு அம்மனுடைய பேர் எழுதி போட்டாங்க. அங்கே நான் வந்த ஒருத்தர் வந்து எடுக்கும் பொழுது மடப்புற பத்திரகாளி அம்மனுடைய சீட்டு வந்தது. உடனே நீ அந்த அம்பாளை போய் தரிசிட்டு வாப்பா, உனக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஏன்னா நான் வேலைக்கிழமை போனதுனால மறுநாள் வெள்ளிக்கிழமை நான் யாராவது ஒரு நண்பரை கூட்டிகிட்டு போனேன், இல்லை நீ போக வேண்டாம், யாரையும் கூட்டிகிட்டு போனால் நீ ஒத்தையில போகல, நான் எனக்கு தாலி தங்கையே வடக்கு ஆள் தெரியாது அப்படின்னு, நீ ஏன் போகிற உன்னை அம்பாலாம் அழைக்கான்னு சொன்னாங்க. அது மாதிரி நான் வரும்பொழுது அதே அந்த பேராஜிங்கிற நண்பர் என்னை ஏத்தாக்களை சந்தித்தார். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அவங்க என்னை அங்கே போய் சொல்லியிருக்காங்கன்னு. அந்த நண்பரும் நீ வந்து நேராக மதுரைக்கு போயிட வேண்டாம், திருமங்கலம் செல்லு, அங்கே இறங்கி அண்ணா பேருந்து நிலையம் போய் அங்கேருந்து நீ மடப்புறத்துக்கு போகலான்னு வழி அருமையாக சொன்னாங்க. எனக்கு அது ஒரு ஆனந்தமாக இருந்தது. அது மாதிரி அந்த அம்பாளை கும்பிட்டுட்டு வந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு இந்த அருள் பிரசனங்கிற சக்தி எனக்கு கிடைத்தது.
ஒருவருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படும் போதுதான் அவர்களது திறமை வெளிவரும். அந்த வகையில் ஒரு திரு முருகன் அவர்கள், இப்போது நாம் சுவாமி முருகன் என்று சொல்கிறோம், அப்போது சாதாரண முருகனாக இருந்தவர், அவர் ஒருவருக்கு ஜாதகம் மறுக்கப்படும் போது இன்று ஒருவருக்கு தான் மறுக்கப்படுவது என்று இல்லாமல் இப்போது அவர் வாயால் கோடிக்கணக்கான பேர்களுக்கு ஜாதகம் பார்க்கும் நிலை உண்டானது. அப்படி உண்டான நிலையில் அவர்கள் ஒரு அருமையான ஆலயத்தை Ramayanpatti யில் கட்டி வருகிறார்கள். ஸ்ரீ Lakshmi varahar ஆலயம் என்ற ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அதை தற்சமே நிர்வகித்து வருகிறார்கள். இது தவிர அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் இங்கு சிறப்பு பூஜைகள், அன்னதானம் எல்லாம் நடைபெறுகிறது. இது தவிர வேந்தர் டிவி, கேப்டன் டிவியில் தொடர்ந்து இவர்களுடைய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகிறது. மயூரி டிவியிலும் இவரது நிகழ்ச்சி நேரலையாக திருநெல்வேலி வாழ் மக்களுக்கு வாரம் வாரம் வந்து நேரலையில் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது நாம் ஒரு விஷயத்தை அறிந்தோம். என்ன என்றால், அவர்கள் தொலைபேசியில் ஒருவர் வந்த உடனேயே குரல் Kural vala, குரலை கேட்ட உடனே அவர்களது நிலை என்ன, அவர் என்ன விரும்புகிறார் என்று சொல்லுகிறார்கள். இது எப்படி இவரால் முடிகிறது? நானே ஆச்சரியத்தோடு இருப்பேன். நேரலை நமது தொலைக்காட்சியில் நடந்து கொண்டிருக்கும். நான் வெளியிருந்து அவரது மகன் தொலைபேசி வாயிலாக பேசி கொண்டிருக்கும் போது நானே அவரிடம் ஆச்சரியப்பட்டு கேட்பேன், எப்படி குரலை வைத்து சொல்ல முடிகிறது அப்படி என்று. அதற்கான விளக்கத்தை திரு முருகன் சாமி அவர்கள் சொல்கிறார்கள்.
Lakshmi வராகருடைய அந்த மடப்புரம் போயிட்டு வந்த உடனே எனக்கு அந்த அம்பாளுடைய அனுக்கிரகம், அதாவது நான் கொஞ்ச நாள் சொந்தமாக தொழில் பாத்திர தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ தச்சநல்லூர் அருகில் உள்ள சத்திரம் புதுக்குளத்தில் அங்கு தொழில் செய்து கொண்டிருந்தேன். அங்கு சத்திரம் புதுக்குளம் அருகில் உள்ள அந்த சீனியப்பன் குளத்தில், அதாவது இன்றைக்கி எல்லா வீட்லேயும் ட இது பாத்ரூம் இருக்குது. அன்றைக்கி வந்து ஒதுக்குப்புறமாக தான் போகணும். அது மாதிரி அந்த சீனியப்பன் குளத்துக்குள்ளே தான் பாத்ரூம் போகணும். அப்போ போகும் பொழுது எட்டு பன்றிகள் வந்து என்னை சுற்றி, இது வந்து கனவல்ல, அதாவது நினைவில் நடந்தது. காலையில் என்னை சுற்றி எட்டு பன்றிகளும் சுற்றி நிற்கிறப்போ ஒவ்வொரு பன்றிகளுமாக சேர்ந்து என்னுடைய, அதாவது என்னை சுற்றி நின்னோடனே பக்கத்தில் இருக்கிற மற்ற நண்பர்கள்லாம் நான் பயந்து சத்தம் போட்டோன்னே பக்கத்தில் உள்ள நண்பர்கள் அனைவரும் அதை கல்லை தூக்கி எறிய பொழுது அவங்கள எல்லாத்தையும் விரட்டிச்சு. நானே என்ன தன் பயந்த நம்மளை இன்றைக்கி என்னமோ பண்ண போகுதுன்னு, ஆனால் நிச்சயமாக இல்லை. அதில் ஒன்று ஒன்றா வந்து என்னுடைய வலது காலில் மலத்தோட ஒரு முத்தம் கொடுத்து போகிற மாதிரியான முத்தம் கொடுத்துட்டு போச்சு. எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அன்று இரவு தான் நான் அதாவது ஜங்ஷனில் உள்ள சன்னியாசி கிராமத்தில் உள்ள நெல்லை திருப்பதிக்குள்ளே போயிருந்தேன். அங்கே வந்து அதே மாதிரி வராகர சவுத்தில் அங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பெருமாளை தொட்ட உடனே எனக்கு மேலே புல்லரிச்சு, அதாவது காலையில் இந்த நிகழ்ச்சி நடந்தது, மாலையில் அங்கே நேரில் சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குறுக்கு தர சுப்பிரமணியரை கும்பிடவா, மடப்புற பத்ரகாளியை கும்பிடவா, Lakshmi வராகரை வணங்குவாங்கிற ஒரு சந்தேகம் வந்த உடனே எனக்கு அந்த ஜோதிடர் சொன்ன மாதிரி மூணு பேருக்கும் திருவிளக்கு சீட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் வீட்டில் உள்ள அதாவது குற்று விளக்கு முன்னால் நான் திருவிளக்கு சீட்டு போட்டு பார்க்கும்போது எனக்கு Lakshmi வராகரை வச்சு நீ வணங்கு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அந்த சீட்டு கிடைச்சது. அந்த சீட்டு கிடைச்ச சந்தோஷத்தில் நான் வெளியே இப்போ சத்திரப்புதகுளத்துலேருந்து தச்சலூருக்கு வந்த ஒரு நண்பருக்கு வந்து கை ஊறிச்சு. கை ஊறுனா இப்படி சொரிஞ்ச போது இத்தனை தண்டி வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அவர் என்னை தச்சலாக கேட்காரு, இந்த மாதிரி வீங்குது முருகண்ணனை போய் பாருன்னு சொல்லி பக்கத்தில் உள்ளவங்க என்ன சொன்னாங்க, நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தச்சலூர் சந்தி மருத்துவம் கோயில் முன்னால் வச்சு சொன்னார். நான் இதை இப்போவுமே நிப்பாட்டிடுவேன், ஆனால் நீ எனக்கு அந்த ஃபோட்டோ ஆல்பம் ஏதாவது ஒரு நெட்டு மூலியமாக எடுத்துடணும். ஏன்னா அன்றைக்கி எனக்கு அது தெரியாது, என்னுடைய குழந்தைகள்லாம் சின்ன குழந்தை, இன்றைக்கி என் பிள்ளைகள் எடுத்துரும், அன்றைக்கி எனக்கு எடுக்க முடியாது. அந்த பையன் படித்த பையன், அவன் நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அவனை நீ நவுண்டு போ அப்படின்னு சொல்லி அவன் காலில் உள்ள மண்ணை எடுத்து அப்படி தலையில் போட்டு இப்போ சொறி அப்படின்னு சொல்லும்போது சொரிஞ்சான். அந்த வீக்கம் இல்லை, மறு கணம் போயிடுச்சு. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சக்தி. அதை விட அந்த பையன் மறுநாளே எனக்கு அந்த Lakshmi வராகருடைய ஃபோட்டோ ரெடி பண்ணி தந்தார். நான் சத்திரம் பொது குளத்தில் பட்டையில் வச்சு மாட்டி பத்து வேலையும் பார்த்துக்கிட்டு வர்றவங்களுக்கும் Jothidam பிரச்சனை குறி சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்போ எனக்கு என்ன அறியாமல், அதாவது என்ன யார் என்ன கேட்பாங்களோ அதை அவங்கள்ட்ட இருக்கிறது என் வாயில் வர்ற மாதிரியான ஒரு அபூர்வமான சக்தியும், அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத, அதாவது என்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் யார் பேசினாலும் அவங்க குரலை வைத்து இவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்கங்கிற தீர்மானம் அப்படிங்கிறத கொடுத்தது Lakshmi varahar, மடப்புர பத்திரகாளி, ஞானம் கொடுத்த குறுக்குதர சுப்பிரமணியர்.
நம்ம தென் மாவட்டங்கள், கேரளா போன்ற இடங்களில் தான் பிரசன்ன Jothidam என்பது மிக பிரபல்யமாக வருகிறது. இந்த பிரசன்ன Jothidam என்றால் என்ன? இந்த பிரசன்ன Jothidam பார்ப்பதனால் நமக்கு என்ன பயன்?
பிரசன்ன Jothidam அப்படிங்கிறது நான் கேட்குற மாதிரி, அதாவது என்னுடைய நினைவுக்கு வந்து, அதாவது இப்போ ஒரு மனிதர் வேணும் அப்படின்னு நான் நினச்சா, நான் இவங்களை நாளைக்கு பார்க்கணும் அப்படின்னு இப்போ சாரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அவங்க எனக்கு முன்னக்கூட்டியே கால் பண்ணி ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு கால் பண்ணுற மாதிரி எனக்கு பிரச்சனை வேணும் அப்படின்னு சொல்லி நான் தெய்வத்திட்ட கேட்கும்போது எனக்கு கண்ணில் அந்த முத்துங்கிற அந்த ஜோவியை காட்டுச்சு. அது நான் ஒரு முறை திருச்செந்தூருக்கு செல்லும்போது எதிர்பாராமல் நினைக்கிறப்போ திருச்செந்தூர் போகிறோம், திருச்செந்தூர் போனால் அந்த சோவியை காட்டுச்சு. அந்த இடத்துல போடும்போது என்ன விழுந்தால் என்னங்கிறது எனக்கு வந்து அந்த எனக்கு கொடுத்த புறமே ஞானம் கொடுத்த புறமே முருகர், நோய்களை தீர்க்கிறது மடப்புற பத்திரகாளி, இப்போ செல்வத்தை அள்ளி தர்றது Lakshmi varahar மாதிரி. அந்த பிரசனங்கிறது கேரளாவில் சொல்ல உண்மையிலே பிரசனம்னாலே கேரளா மலை அவங்களுடைய அனுபவம், அவங்கக்கிட்ட போய் கேட்டால் தான் அந்த பிரசனத்தை பற்றியே தெரியும். ஆனால் எனக்கு அந்த வர வரவங்களுடைய அனுகிரகத்தை வச்சு அந்த முத்தை போட்டு பார்க்கும்போது நீங்கள் எதுக்கு தான் வந்திருக்கீங்க, எதுக்கு எந்த ஆலயத்துக்கு போனால் அதுக்கு தீர்வு கிடைக்கும், இல்லை நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணால் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த பிரசன்னம் மூலியமே குழந்தையா, இல்லைனா வீடு கட்டுறதா, இல்லை உடல் ரீதியான பாதிப்பா, இல்லை தொழிலில் இறக்கமா, இல்லை தொழிலில் நல்லா வந்திருக்குமாங்கிறது அந்த பிரசனங்கிறது எனக்கு இயற்கையாகவே கிடைச்ச அந்த முத்துன்னு சோவி போடக்கூடிய அந்த அனுக்கிரகம் வந்து தெய்வம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு.
இந்த Lakshmi varahar ஆலயம் எந்த வருடம் நீங்கள் கட்ட வேண்டும் என்று நினைத்தீர்கள்? எப்போது கட்டப்பட்டது? எப்போது நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணினீர்கள்? இந்த கோயிலின் உள்ள சிறப்பு, இந்த ஸ்தலத்தில் உள்ள விருஷம், இந்த ஸ்தலத்தில் உள்ள Theertham, இந்த ஸ்தலத்தில் கிடைத்த பிராப்தங்கள் எல்லாம் நீங்கள் இந்த ஒரே கேள்விக்கு சேர்த்து உங்களிடமிருந்து பதிலை எதிர்பார்க்கிறோம் மயூரி டிவி நேயர்களுக்காக.
நான் Lakshmi varahar ஆலயம், அதாவது ரெண்டாயிரத்தி நான் வந்து தொண்ணூற்றி ஏழுலே ஆலயத்து இந்த அனுக்கிரகம் தெய்வத்துடைய பிடிப்பு கிடச்சி நான் குறி சொல்ல அருள்வாக்கு சொல்ல சிறப்பு கிடைச்சிது. ரெண்டாயிரத்தி ஐந்தில் அதாவது பாளையங்கோட்டையில் பாலா சுப்பிரமணியன் ஒரு பெரிய தொழிலதிபர், அவங்க என்னை வந்து சந்திக்கிறப்போ, அதாவது அவங்களுடைய குழந்தைக்கு வந்து ஐந்து வயதில் ஒரு குழந்தை இருக்குது, இரண்டாவது குழந்தை இருக்குமா அப்படின்னு சொல்லி என்னை கேட்க வந்தாங்க. கேட்க வர்றப்போ என்னை என்னை சுற்றி ஒரு முப்பது பேர் குறி சொல்லும் போது கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அவங்க வரும்பொழுது நீங்கள் உள்ளே வராங்க, அதாவது என்னை பார்க்க வந்தது திங்கக்கிழமை, சனிக்கிழமைக்கு ஒரு சின்ன விபத்து இருக்குது, அதை முடிச்சுட்டு என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கொஞ்சம் என் மேலே கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. கூட்டிகிட்டு வந்த ஆள் மேலேயும் வருத்தப்பட்டாங்க. ஏன்னா இவர் நம்ம கேட்க வந்த ஒன்று இவர் ஒன்று சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை ஏதாவது காரணம்னு சொல்லி அவங்க அமர்த்தி வச்சுருந்தாங்க. இந்த முப்பது பேர் வெளியில் போனோடனே திரும்ப என்னை உள்ளுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ என்னென்னு கேட்டாங்க. இந்த மாதிரி சனிக்கிழமை ரெண்டு டு மூணு மணிக்கு சின்ன ஒரு விபத்து இருக்கும், நீங்கள் அந்த ஒரு மணிக்கே காரை விட்டு தூர போயிருங்கன்னா அது மாதிரி அவங்க ஒரு மணிக்கு தூர போயிட்டாங்க. அந்த மூணு டு நாலு ஆக்சிடென்ட்னு சொன்னால் அந்த மூணு மணி வரை அந்த மூன்றரைக்கு கரெக்டாக ஒரு சின்ன அவங்க அவங்க வண்டி இன்னொரு வண்டி லேசாக தட்டி விட்டுருச்சு. அதுக்கு பிறகு அவங்க கூட்டிகிட்டு போன ஒரு ஆள்கிட்ட ஃபோன் போட்டு கொடுத்தாங்க. அப்போ நான் காரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஆமாம் கரெக்டாக ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு பிறகு திரும்ப வந்தாங்க. அப்போது இளைய மகளுக்கு திருமணம் முடிஞ்ச பிறகு ரெண்டு பேருக்கும் குழந்தை இருக்கும்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இப்போ ஆண் குழந்தை சிறப்பாக இருக்குது. அவங்க அதுக்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறப்போ நான் இப்போ நான் ஏற்கனவே வாடகை வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு வந்து வீடு வேணும் அப்படிங்கிறதுல ஆலயம் கட்டுவதற்கு எனக்கு ஒரு இடம் வேணும். அப்போ தச்சநல்லூர் வாட்டர் டேங்கு மேல் பக்கம் இடம் இருக்குது, வேணால் வாங்கித்தாங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க என்னுடைய சொந்த இடமே இருக்குது, அங்கே வந்து நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறப்போ அப்போ பெருமாள் அங்கே இருக்க ஆசைப்படுறோம், நீங்கள் எந்த இடம் கொடுத்தாலும் சரிங்கும்போது தான் நான் தச்சநல்லூர்லேருந்து என்னை Ramayanpatti போலீஸ் காலனி எது போகிறோம் அவங்களுடைய சொந்த இடம் அந்த ஃபுல்லாக இடமும் அதில் வந்து எனக்கு ஒரு ஐ ஐந்தரை சென்ட் இடம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நான் ஆலயம் கட்டுன்னு சொல்லி அங்கே ஒரு சிறிய அங்கே எனக்கு ரோட்டு மேலே எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் ரோட்டில் இருந்து உள்ளே பார்க்கும்போது ஈசான மூலையில் ஒரு எனக்கு ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுது. அந்த ஈசான இடம் தான் எனக்கு வேணும்னா ரொம்ப எதுனாலும் எடுத்துக்கன்னு சொல்லி அந்த ஈசான மூலையில் கொடுக்குறப்போ அவங்க கொடுத்துட்டாங்க. நான் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நேரம் எனக்கு அதாவது குழந்தைகள்லாம் இருக்கும்போது கொஞ்சம் நெருக்கடி. சனி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அந்த லீவு குழந்தைகளுக்கு ஸ்கூல் லீவ் இருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்தபோது ஒரு சின்ன குச்சை வச்சு லேசாக நோண்டுனேன். ஒரு ஜானில் ஒரு இன்ஜெக்ஷன் அளவில் ஒரு தண்ணி வந்தது. அந்த தண்ணியை எடுத்து ஏற்கனவே இங்கே Ramayanpatti அருகில் உள்ள சேதுராயம்புதூரில் ஒரு மாரியப்ப தேவர் அவருடைய பையன் முருகன் என்கிற அவருக்கு வந்து ஒரு பதினெட்டு வருஷம் குழந்தை இல்லைன்னாங்க. இந்த தாமரை முன்னால் அந்த Theertham முன்னால் ஒரு சின்ன யாகம் பண்ணுவோம் செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சோம். ஆனால் அவங்களுக்கு ஜாதகப்படியும் குழந்தை கிடையாது, வைத்தியப்படியும் இல்லை. ஆனால் அந்த அந்த Theertham முன்னால் யாகம் பண்ணோம். இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு இன்றைக்கி ஒரு பையன் ஒம்பது படிக்கும், ஒருத்தன் எட்டு படிக்கும். ஆனால் இது இது ஒன்றுனா யதார்த்தமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி டவுனில் அதாவது சுப்பிரமணிய அப்படிங்கிறவருடைய பையன் வெங்கடாசலம் அப்படிங்கிறவருக்கும் இதே மாதிரி ஒரு எட்டு வருஷம் இல்லை, இவருக்கும் அதே மாதிரி என்ன ஆலயத்துக்கு வந்து இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதே இடத்துல அவங்களுக்கு பூஜை பண்ணோம். அவங்களுக்கும் அதே வயசில் உள்ள ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இது போக அந்த ஆலயத்தை அந்த தீர்த்தத்தில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி prasannam போட்டு கேட்கப்போம் அதில் ஒரு தாமரை வடிவில் என்னை கெட்ட என் கற்பனையில் தாமரையை காட்டிச்சு. அதில் ஒரு தாமரை எடுத்து அதுக்குள்ளே ஒரு Theertham இருக்குது. அந்த தீர்த்தத்தை எடுத்து வரக்கூடிய ஜனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் குழந்தை அதாவது திருமணம் தடை, அதாவது எல்லா ஆலயத்திலும் போய் பரிகாரம் பண்ணிட்டோம், திருமணம் செய்து போயிட்டோம், அந்த நவக்கிரக தோஷம்லாம் பண்ணிட்டோம், ஆனால் அங்கே முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தாமரை புனித Theertham த்தை ஏழு முறை சுற்றினால் ஏழு வாரம் வந்து சுற்றலாம், இல்லை ஏழு வாரம் அது உங்களுடைய வாய்ப்பை பொறுத்து சுற்றுங்கன்னா அந்த நிறைய திருமணங்கள், இது மாதிரி குழந்தை பாக்கியம், அதே மாதிரி இன்றைக்கி தொழில் நடக்கலை அப்படின்னா அவங்க நிறையா அது இங்கே வந்து அந்த தாமரையை சுற்றினால் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு கோயில்கிட்ட ஒவ்வொரு முயற்சியாக பண்ணும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினஞ்சில் கெட்ட உத்தரவு கொடுத்து பதினேழில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் Lakshmi வராகருக்கு பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக பட்டோம். தலை விருட்சகம் அப்படிங்கிறது Lakshmi க்கு உகந்தது மருதனி. அதான் மருதனியும் துளசியும் Mahalakshmi தான். அந்த Theertham த்தின் அடியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா முன்னோர் காலத்தில் இந்த இடம் அதாவது ஜடாயு Theertham அப்படின்னு சொல்லி ராமர் கோயில் பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துலையும் அந்த ஜடாயினுடைய அமைப்பு பெற்றதுனால Lakshmi அந்த இடத்துல ஒரு பெருமாள் சமர்ப்பமாக இருக்கிறத எனக்கு prasannam த்தில் தெரிஞ்சு அவர் பாதத்தில் தலை விருட்சகமாக துளசியை நிர்மாணம் பண்ணி அந்த துளசியையும் Theertham த்தையும் எட்டு முறை சுற்றி வணங்கி Lakshmi வராகர ஒரு நாலு முறை சுற்றி வணங்கினால் நம் நினைக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் குழந்தை பாக்கியமும் திருமண கா காரியங்களும் அதாவது தடைப்பற்ற சகல தடைகளை நீக்கி எல்லா செல்வ வளத்தையும் மிக அற்புதமாக வரக்கூடியது கிடைச்சி. இது மட்டுமல்ல, வெளிநாடு சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, அதாவது இன்றைக்கி அதான் என்ன சொல்கிறது, வாரந்தோறும் கனடாவிலேருந்து ஒரு அதாவது சாக்லேட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க நம்ம தொடர்பு கொண்டு தொழில் பண்ணி நல்லா இருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு பெண் வந்து படுக்க படுக்கையிலே பெட்டில் படுத்துகிறவங்க வந்து ஏன்னா அதாவது கிட்டத்தட்ட அங்கே உள்ள கணக்கு கோடி கணக்கில் செலவு பண்ணி என்னுடைய மொபைல் நம்பர் அவங்களுக்கு கிடச்சி என்கிட்ட கான்டாக்ட் பண்ணாங்க. அஞ்சு நாள் கரெக்டாக நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ம நெத்தியில் ஃபோன் வைக்கணும், உங்களுக்கு குணமாகணும், அவங்களுக்கு ஆகி அவங்க குணமாகி இது என்ன வேணும்னு கேட்கும்போது பணம்லாம் வேண்டாம், நீங்கள் இந்தியாவுக்கு வாங்க, கிராமத்தில் உள்ள இந்த Lakshmi வராகசாமி ஆலயத்தை வணங்குங்க, சிறப்பாக இருக்குன்னு அவங்க இங்கே வந்து ஆலயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு செட்டு போட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்படி பல வெளிநாடுகளையும் வெளி மாநிலத்திலையும் இருந்து இங்கு நண்பர்கள் வராங்க. என்ன இதுக்கு மிகப்பெரிய ஒரு அதான் இன்றைக்கி நான் வேந்தர் டிவி, கேப்டன் டிவி, அதான் இன்றைக்கி இன்னும் அடுத்து பல சேட்டலைட்டில் பேசினாலும் என்னைய வழி எனக்கு வழிகாட்டியாக இருந்தது, அதை மறுக்கவும் முடியாது. அதாவது என்ன சொல்கிறது, எனக்கு இன்றைக்கி அதாவது நம்ம ஊர் நாயகன் அப்படிங்கிறதுல என்னைய கொண்டாந்து கொடுக்காங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் எனக்கு இன்றைக்கி எல்லா டிவிலையும் பேசி எல்லா நான் ஒரு கிராமத்தில் ஆரம்பித்து இந்த Lakshmi varahar இன்றைக்கி உலக நாடுலாம் தெரிஞ்சு உலக நாடு மக்களுக்கெல்லாம் அருள் படிக்கிறதுக்கு மெயின் ஒரு காரணமும் இந்த மயூர் டிவி மயூர் டிவியினுடைய அரவணைப்பாலையும் அவங்க கொடுத்த எனக்கு தைரியமாக முதல்ல நான் பேச சேனல் எனக்கு தந்து கொடுத்து ஊக்குவித்து நான் இன்றைக்கி எல்லா பெரிய சேட்டலைட்டு பேசுகிறதுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் Lakshmi வராகருடைய நமோ நமக. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.